டேஸ்டான வெண்டைக்காய் புளிக்குழம்பும் அதுக்கு காம்பினேஷனாக முருங்கைக்காயும் கடலைப்பருப்பும் கூட்டும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு கொஞ்சம் வெண்டைக்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் புளி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு அதில் கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே வெந்தயம், அது செவந்த உடனே இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை கட் பண்ணது எல்லாத்தையும் அதில் கலந்து ஓரளவு வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின உடனே இந்த வெண்டைக்காயையும் சேர்த்து இந்த வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கி விடணும். வதக்கிட்டு இதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ தக்காளி போட்டு தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இதில் தேவையான அளவு மல்லித்தூள் நான் மூணு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். மல்லித்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதில் வெறும் தண்ணியை கொஞ்சமாக ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ வெண்டைக்காய் சீக்கிரம் வெந்துடும். புளி ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் வேக டைம் எடுக்கும். இது வெந்ததுக்கப்புறமா புளி ஊற்றுனீங்கன்னா புளியும் அந்த வெண்டைக்காயில் நல்லா இறங்கி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கெட்டியாக புளியை கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளி நல்லா கொதித்த உடனே கொஞ்சம் மல்லித்தழையை தூவி இறக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த வெண்டைக்காய் புளி குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ முருங்கைக்காய் கூட்டுக்கு கொஞ்சம் கடலைப்பருப்பு, ஒரு தக்காளி, ரெண்டு மூணு பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சள் தூள் இதை சேர்த்து கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கொஞ்சம் சீரகமும் போட்டு அது பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்புத்தூள் போட்டுக்கணும். இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த சோம்புத்தூள்னால நல்லா இதை அந்த வேக வச்சு வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பை ஒரு கரண்டியால் கொஞ்சம் மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை தே சேர்த்துக்கோங்க. தாளித்ததை சேர்த்து இந்த முருங்கைக்காயையும் அதில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டு ப்ரெஷர் பேனை மூடி ஒரு விசிலுக்கு மட்டும் வேக வச்சிங்கன்னா அதுலேயே அந்த முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் தேவையான அளவு தேங்காய் துருவலை தூவி கொஞ்சம் மல்லித்தழையும் தூவி இறக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த புளிக்குழம்போட இந்த முருங்கைக்காய் கூட்டு ஒரு நல்ல காம்பினேஷனாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.